நாட்டில் இப்ப உப்பு பற்றாக்குறை. இந்த இதற்கு மத்தியில இப்ப வந்து தேங்காயோட விலையும் அதிகரித்து சொல்லுதுதான்.
உம்
இருநூறு தொடக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து இருநூற்றி ஐம்பது ரூபாவுக்கும் தேங்காய் விற்பனை செய்யப்படுகிறது.
ஆகவே தேங்காய் அப்படின்றது எங்களோட நாட்டில் விளையிற உண்டு, நாங்கள் ஏற்றுமதி செய்கின்ற ஒன்று.
ம்
அது எங்களோட நாட்டில் இந்த அளவுக்கு தட்டுப்பாடு ஆகிறது, விலை அதிகமாகிறது அப்படின்றது உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு விஷயம்தான்.
ம்
ஆகவே இந்த பொருட்களுடைய விலைகள் சம்பந்தமாக அதிகம் கவனம் செலுத்தப்பட வேண்டும். சாதாரணமாக யோசிச்சு பாருங்க, வீட்டுல வருமானம் குறைந்த ஒரு வீட்டுல என்னென்ன தேங்காயை கொண்டு சமைக்க முடியும்?
அதுதானே என்ன இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னா எங்க போறதுன்னு ம்
ஆஹ் தேங்காய் பால் பிடிக்க முடியும். ஆஹ் அதுதான் அது அந்த தண்ணியை விட்டு சமைக்கிற ஒரு சமையல் முறையுமே இருக்கிறது, அதை தான் செய்ய வேண்டியது.
இருக்குது. அது அதுக்கு கொஞ்சம் உப்பும் வேணும். உப்பும் இல்லையே, தட்டுப்பாடு.
உப்பு அது ஒரு பிரச்சனை. குவைத் விஷயம் ஒன்று இருக்கிறது, பரபரப்பான ஒரு விடயம், சொல்லி ஆகணும்.
ம் எனவே சொல்லியாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்.
என்ன சொல்றீங்க?
நிறைய பேருக்கு அங்க குடியுரிமை இல்லாம போயிட்டு.
என்னடா அந்த குவைத்தை பற்றி பேசும்போது நாங்கள் எப்பவுமே பிரமிச்சு பார்க்குற ஒரு விஷயம், எங்கட பணத்தையும் அந்த பணத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்களுடைய ஒரு டினார் என்பது எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய், அதாவது தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாய் போகுது.
ம் ம்
இன்றைக்கு நான் பார்த்து நான் தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாய் போகிறது.
பாத்தீங்களா? ம்
Nine hundred and seventy two seventy two எழுபத்தி ரெண்டு ரூபாய், தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாய் போகிறது.
பா
அந்த அளவுக்கு பெருமதி வாய்ந்ததாகத்தான் அந்த பணம், அந்த பணத்தினுடைய பெருமதி காணப்படுகிறது.
ம்
எப்படி நாங்கள் குவைத்தை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் அந்த பணத்தின் பெருமதி தான் டக்குனு ஞாபகத்துக்கு வரும்.
ம் அதே மாதிரி எங்கட இலங்கையில் இருக்கிறவர்கள் நிறைய பேர் வேலைக்கெல்லாம் சென்றிருக்கிறாங்க இல்லையா? குவைத் போன்ற நாடுகளுக்கு அதிகமானவர்கள்.
உம் இப்போ நிச்சயமாக அங்கே அந்த நாட்டை சேர்ந்து அந்த நாட்டில் பிறந்த அந்த நாட்டினுடைய குடிமக்களை திருமணம் செய்ததனூடாக அந்த நாட்டின் குடியுரிமையை பெற்ற பலர் இப்போது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இரட்டை குடியுரிமை வைத்தவர்கள், அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் திருமணத்தின் மூலம் குடியுரிமை பெற்ற பெண்கள், அது மட்டுமல்லாமல் போலியான ஆவணங்கள் மூலம் குடியுரிமை பெற்றவர்கள், இதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
முப்பத்தேழாயிரம் பேருடைய குடியுரிமை இப்படி தடாலடியாக அதிரடியாக பறித்திருக்கிறது குவைத் அரசு. எனவே அதிரடியான ஒரு தீர்மானம் அங்கே ஆட்சி அமைத்த தலைவர் தான் இப்படி கடுமையான தீர்மானங்கள் எடுக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டிசம்பர் மாதமா இருக்கும் போது அதிகாரத்துக்கு வந்த நேரத்தில் அப்பவே ஐந்து மாதங்கள் கடந்த உடனே டக்கண்டு சட்டமன்றத்தை கலைத்து சில அரசியலமைப்பு சட்டங்களை நிறுத்தி வைத்து சில முடிவுகள் எடுத்திருந்தார்.
ம்
அப்படி ஒவ்வொரு கட்டம் கட்டமா எடுக்கிற முடிவுகள்ல தான் இப்போ இப்படி ஒரு தீர்மானத்தையும் அமலுக்கு அமலுக்கு கொண்டு வந்திருக்கு
ம் மற்ற இன்னொரு விஷயம், உண்மையான குவைத் மக்களுக்கே நாடு சொந்தம் என்றும் அறிவித்திருந்தாங்க.
என்ற வார்த்தை உண்மையான,
பாத்தீங்களா வார்த்தையை பாருங்க, உண்மையான குவைத் மக்களுக்கே நாடு சொந்தம்.
ஆமா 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 உண்மையான குவைத் மக்களுக்கு, அந்த நாட்டினுடைய மக்களுக்கு தான் நாடு சொந்தம் என்று பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இதனால இந்த திருமணம் செய்து குடியுரிமை பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல பாதிப்பு, அதாவது கலை சாதனைகள் மூலமாக குடியுரிமை வழங்கப்பட்டவர்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறார்களாம், கலைத்துறை சார்ந்தவர்கள் கூட.
ம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்ப பாருங்கள், புட்டின் இருக்காரே, புட்டின் அவர் தரையில பயணிக்கும் போதே கடும் பாதுகாப்பா இருக்கும்.
ம் ம்
ஆகாயத்துல பறக்கும் போது சும்மா விடுவாங்களா?
ரைட், அவருக்கான பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுற உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்குது. உக்ரைனால் அவர் கொல்லப்படுவார். ம்
உம் இப்படித்தானே பாருங்கள், அவருடைய வாகன பேரணியை நீங்கள் ஒரு முறை வீடியோவை பாருங்கள், அதிசயமா இருக்கும். இப்படி ஒரு பாதுகாப்பாண்டு அத்தனை அடுக்கு பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்படும்.
ம்
முன்னால பல வாகனங்கள், ரெண்டு பக்கம் பல வாகனங்கள், அது தவிர பின்னால பல வாகனங்கள், மேலே வேற பறந்து கொண்டு கண்காணிப்பார்கள், மேலால எதுவும் ஆபத்துகள் வந்துடுமாண்டு.
ம்
இந்த அளவுக்கு பாதுகாப்புகளுக்கு மத்தியில எந்த வாகனத்துல புட்டின் போறார் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நிறைய வாகன தொடரணியா இருக்கும். ஒரே மாதிரியான வாகனங்கள் இருக்கும்.
ம்
தரையில போகும்போதே ஆகாயத்திலையும் அப்படித்தான். அவர் பயணிக்கும் போது பல ஆஹ், உலங்கு வானூர்திகள் மூலமா பயணிப்பார், பல விமானங்களை பயன்படுத்துவார்கள்.
ம்
எதில் அவர் போறாருன்றே கண்டுபிடிக்க இயலாது.
ஆமா ஆமா ஆமாம்.
அப்படி அவர் போய் கொண்டிருக்கும் போது யுக்ரைன் என்ன செய்திருக்கு?
உக்ரைன் வந்து இப்ப ட்ரோன் தாக்குதல் மூலமாக அவரை கொல்வதற்கு முயற்சி செய்வதாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டு செய்தியோடு வந்திருக்குது.
அதாவது தாக்கி இருக்கிறாங்க, ஆகாயத்துல சண்டை நடந்திருக்கு.
ஓ ம்
அவருடைய பயணத்தின் போது குறுக்க வந்து ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ம் ம்
ஹெலிகாப்டரை நோக்கி தாக்கி இருக்கிறாங்க. ஆகவே அவர் பயணித்த அந்த ஹெலிகாப்டரை நோக்கி தாக்கும் போது அதை வெற்றிகரமாக முறியடித்து வானில் ஆகாயத்தில், அதாவது வானத்துல சண்டை பிடிச்சு அதை முறியடித்தோம் நாங்கள் வெற்றிகரமாக என்று இப்போது ரஷ்யா அறிவித்திருக்கிறது.
ம் பாத்தீங்களா என்ன எவ்வளவுதான் நட இருந்தாலும் இப்ப முக்கியமா அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் என்று சொல்லி உலக நாடுகள் எல்லாம் அப்படியே அவங்களுக்கு உதவி முயற்சிகள் மேற்கொள்றாங்க.
முயற்சிகளை மேற்கொள்கின்றன.
பார்ப்போம்.
ட்ரம்ப் கூட முயற்சிக்கிறார் தானே, ஆனா வெற்றிகரமாகிற மாதிரி தெரியல.
ஆமா ஆமா, கடுமையா முயற்சிக்கிறார். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
பாருங்களேன், அவரும் கடுமான இருக்கிறார் என்ன யுக்ரைன் ஜனாதிபதி.
உம் பரிசுத்த புதிய பரிசுத்த பாப்பரசரும் சந்திப்பா சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த போறான்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம்
வத்திக்கான் அழைத்து பார்ப்போம்.
நிச்சயமா அமைதி என்பது மிக முக்கியமானது.
ம்.
அமைதியா இருக்க வேண்டும் எல்லாரும். அது இருந்தாதான் நிம்மதியா வாழ முடியும். ஆகவே யுத்தமற்ற நாடாக, யுத்தமற்ற உலகமாக இது மாற வேண்டும் என்ன.